உம்மால கலகு கலகுன்னு கலகிட்டேன். உம்மால சூப்பரா இருந்துச்சு டான்ஸு. உம்மால டான்ஸுனா தான் டான்ஸு.
உங்க அம்மால
உம்மால கீ கீன்னு கீசு பாரு. ஆ ஆ உங்காயால சூப்பரான பாரு. உங்காயால கீ கீன்னு கீச்ச.
ஏன்டா எங்க ஆயால இழுக்கிற, எங்க அம்மால இழுக்கிற?
ஏய் எல்லாரும் யூஸ் பண்ணிய
மரியாதை கெடுத்துக்குவ.
யாரு கெட்டாலும் மோ புது மாடலுமாப்பா.
அடையாம் பின்னாடி.
எவனா சண்டை போடானு போட வடலுங்க இடத்துல எத்துனே தான் உங்காயால. ஏய் உம்மால என்ன உம்மால ஏய்
ஏ எங்க அம்மாலாம் இழுக்காத.
யா
எங்க அம்மா இழுத்துனா நான் உங்க ஒப்பனும் இழுப்பேன்.
இசுமோ பனிக்கு குளிருக்கு உக்காதீங்க. நான் இசுமோ அவனா ஜாலியாக இருக்கட்டான்.
ஐயா நான் வரேங்க.
என்ன மறுபடியும் கை கொடுக்க வருவாரா? ஓ எனக்கா கையே கொடுக்க மாட்டேன்டா.
நல்லா ஆடு.
எங்க ஓஹோ எனக்கு கை கொடுத்துட்டாரு பாரு. மோ சூப்பரா இருந்துச்சு டான்ஸு.
ஐயா வரேன். சரிங்க சரிங்க.
ஆ
ஆ
நான் என்ன இதுவரை நாங்கள் நாட்டிலே பார்க்காத நாட்டியத்தை பார்த்திருக்கிறோம்.
ஆமாங்க
இந்த நாட்டியத்திற்காக
சிறப்பு.
நாடு வேண்டுமா, நகர் வேண்டுமா, பொன் வேண்டுமா?
ஆ அதெல்லாம் கேட்க மாட்டா. நான் எடுத்துக்கிற துட்டு தான் கேப்பாவோ.
ஆமா.
அம்மா, உனக்கு என்ன வேண்டும் கேள் தருகிறோம்.
அப்பா எவ்வளவு நாளும் கொடுப்பாங்க கேக்குறது?
அம்மா, மனம் விட்டு சொல்லிட்டேம்மா.
என்னம்மா வேணும் உனக்கு?
நீ
என்ன வேணும் கேளுமா உனக்கு.
என்னப்பா இதுல போய் நம்ம அது வேற இது வேறப்பா.
கூச்சப்படாத கேளுமா.
நீ என்ன கேட்டாலும் தருவோமா?
நிஜமாவா?
ஆமாம்மா, எது கேட்டாலும் தருவோமா.
எது கேட்டாலும் தருவீங்களா?
என்ன வேணும்?
அழாத அழாத அழாதம்மா.
அழுவுற?
வேணாமா, அது போமா.
ஏம்மா அழுவுற?
ஏமா அழுவுற?
தாலி தவிர வேற எதுனா கேளு.
அம்மா, இந்நாட்டு ஏழை என்பதே கிடையாது. ஏழையில கண்ணீரே வரப்படாது. நீ ஒரு ஆடல் அரசி, நீ எதுக்கு அழுவுற? உனக்கு என்ன வேணும்?
இல்லைங்க, எனக்கு நீங்க சொல்ற பொன் பொருள் எதுவுமே எனக்கு வேண்டாம்.
வேற என்னத்தம்மா வேணும்?
ஏன்?
நான் புறம்போக்குல இருக்கிறேங்க, புளிய மரத்தாண்ட.
ஐயோ பாவம்,
எஜமா தப்பா நினைக்காத. அந்த பொண்ணு டான்ஸ் ஆடுவா, புளி மாத்தாண்ட போய் இருப்பா. அது பசங்க சும்மா இருக்க மாட்டாங்க, போய் போய் கூப்பிடுவாங்க வாடி வாடின்னு.
எதுக்கு
ஆனால் பாவம் குழந்தை அழுது கிடக்குது, தங்க இடம் கிடையாது.
குளிமரத்தாட்டம் என்ன கூப்பிடுவாங்க?
நீயே பார்த்து என்ன செய்யு.
அழுவாதீங்கம்மா.
எப்போது
இருக்கிறதுக்கு இடம் வேணும், அவ்வளவுதானே.
ஆமா இடம் ஒண்ணு.
அப்பா தாராளமா கொடுங்கப்பா, எங்கேயாவது தங்கட்டும்.
என்னுடைய அரண்மனை எப்போது நீ நாட்டியம் ஆடினாயோ?
இருக்கிறது மட்டும் இடம் வேண்டாம்.
வேற என்ன?
உங்க அரண்மனையில ஒரு வேலை போட்டு கொடுத்தீங்களா?
மோ அவர் நிறைய வேலை கொடுப்பாருமா அவரு.
வேலையா?
கற்பகம், நீ நீண்ட நாளா கேட்டது ஒரு வேலைக்காரி.
அத்தா. ஆமாங்க.
அருமையான வேலைக்காரி.
ஆ
இவளை வச்சுக்கலாம் நம்முடைய அரண்மனைக்கு வேலைக்காரியா.
ஏன் என்ன வேலை இருக்கு?
வச்சுக்கலாங்க. பாத்ரூம் தாம்மா கழுவணும், கழுவுவியா?
அம்மா ஏற்கனவே ஒரு பாட்டி கழுவுந்தாங்க, என்ன ஆனாங்க அவங்க?
அவங்க இறந்து போயிட்டாங்க.
அதனால
அம்மா டாய்லெட்லாம் கழுவியாம்மா?
டாய்லெட்டு மதர்லெட்லாம் கழுவேன்.
அம்மா டாய்லெட்டு பாத்ரூமு லெட்டின் எல்லாத்தையும் கழுவுவாங்க.
சரிம்மா.
டாய்லெட் இல்ல,
ஆ
அம்மா சொல்ற வேலையை நீ அம்மா இங்க பாருமா,
டாய்லெட்.
டாய்லெட்லாம்
சரி சரி அப்பா, நம்ம அரண்மனைக்கு பின்னால கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு பாத்தீங்களா, அங்க தங்க வச்சுக்கலாம் அந்த
எங்க அம்மா சொல்ற வேலையை நீ செய்தாகணும்.
அம்மா, இனிமேல் உனக்கு எந்த குறையும் இருக்காது.
அம்மாவை.
ஆ
உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் தனியாக கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு.
எனக்கு எதுனா குறைன்னா நான் யாரை கேட்க?
என்ன தான் கேட்கணும்.
யாரு கேட்கலாம்.
ஆமா அவர்தான் நான் மேலோட்டமா செய்வேன், அவர் உள்ள செய்வார்.
உனக்கு கூடவே ஒத்தாசையா இருப்பான். ஏய்
டேய் டேய்,
இல்ல, இதயத்துக்குள்ள செய்வேன்.
ஏதாவது உதவி வேணும்னா எங்க அம்மாவை கேளுமா.
ஏண்டி எனக்கு துணையா தான் இருக்கணும், வெனையா இருக்க கூடாது, சரியா?
ஆமா, நீ பெல்ல மட்டும் காட்டாதம்மா, பேஞ்சிட்டு குழந்தை.
என் மனைவிக்கு துணையா மட்டும்
ஏண்டா என்னடா
எப்ப பார்த்தாலும்
ஆமா, பயமாகுது. இந்த மனோரமா ஒரு படத்துல அப்படிதான் இருப்பாங்க.
எஜமா உன் தப்பா நினைக்க, என் தம்பி கல்யாணம் அடுத்த வாரம். அம்மா வந்துச்சுன்னா வசதியா இருக்கும்.
என்னடா பண நகை வேணுமா?
ஏன் எதுக்கு
என்னடா வேணும்?
அதெல்லாம் வேணாமா, அதெல்லாம் வேணாமா,
என்ன வேணும்?
அம்மா கொஞ்சம் கொடுத்து அனுப்புங்க.
அதெல்லாம் வேணாமா, அதெல்லாம் இது
ஆ என்னதான் வேணும்?
வேற என்னதான் வேணும்?
நான் பலகாரம் வந்து விதவிதமாக செய்ய போகிறேன்.
அப்படியா?
என்ன பலகாரம்?
அதுவும் தேங்காயிலே செய்ய போகிறேன்.
தேங்காய் இல்லையா?
ஆமாம், பலகாரம் மொத்தம் தேங்காயிலே செய்ய போகிறேன்.
தேங்காய் மூட்டை எதுனா அனுப்பணுமா?
அதெல்லாம் ஒன்றே வேணாம்.
ஆ
நான் கல்யாண சத்தத்தில் போய் கேட்டேன், அவங்க சொன்னாங்க தேங்காய் திருவுற மிஷின் ரிப்பேர் பார்க்குதுன்னு.
ஆ அடடே,
அதுக்கு என்ன இப்போ?
அதனால் அம்மா வந்துச்சுன்னா சேரில் உட்கார வச்சு ஒரு அரை முடி எடுத்து எடுத்து தேய்ச்சிக்குவேன்.
நம்ம கிட்ட ஆ ஏய்,
அப்ப என் மனைவி பார்த்தா தேங்காய் மிச்சு நினைக்கிறியா?
அது போல தான் இருக்குது.
தேங்காய்
ஏய்
விளங்காதவன.
தேங்காய் மிஷின் இல்லப்பா, தேங்காய் சுரண்டின்ற.
ஏண்டா ஏண்டா என்ன பார்த்தா அப்படியா இருக்குது? நான் எவ்வளவு அழகா இருக்கிறேன்.
டேய் டேய், என் மனைவி
ஆ
அழகா இருந்து என் வீட்டுக்காரன் கட்டின்னு வந்திருக்கிறாரு, என்ன பார்த்து அப்படி கேக்குறேன்?
பல்ல அழைக்கிறா, என் மனைவி பல்ல அழைக்கிறா அவ. டேய்
நீ ஏதமா சொல்லிக்கிற நான் அழகு நான்
எப்போதும் நான் அழகுதான். ஆமா,
சரி சரி சரி
சரிம்மா, நீ அழகுதாம்மா.
இன்ஸ்டாகிராம் போட்டு
சரி.
எப்படி போய் அவங்க தேங்காய் சொரண்டுவாங்க எப்படி?
அடிச்சுங்க கிடக்குறேன்.
நான் எவ்வளோ பெரிய இடம் பாக்குறேன் நானு.
அப்பா வரங்கப்பா, நான் வரேங்க ஐயா.
அதுக்காக
பெரிய கையில பாரு.
அம்மா, நீ அயல்நாட்டில் வந்த பின் உனக்கு ஒரு திருமணத்தை முடித்து விட்டால் எங்கள் கடமை தீர்ந்து விடும்.
அப்பா அப்பா அண்ணன் கூட சொல்லியிருக்கிறாருப்பா, உங்களுடைய விருப்பம் என்னுடைய விருப்பம் தான்ப்பா.
சரிப்பா.
நீங்க என்ன செய்யறீங்களோ அது எனக்கு சம்மதம்.
சரி, உனக்கு
மகனே, நீ வெளிநாட்டில் வந்தவன், அனுபவங்கள் போதாது, உலக அனுபவங்களை கண்டு சீக்கிரம் வந்து சேரு.
அப்பா. ஆமா, நாட்டு நகரம் ஆகட்டும் நண்பா,
ஆ
நானும் மலர்வெல்லாம் போய்
எனக்கு துணையா
நான் வரேம்மா, நான் வரேம்மா.
பார்த்துட்டு சுத்தி பார்த்துட்டு வரேன்ப்பா.
சுத்தி பார்க்கலாம்.
பாய்ப்பா.
பாய்.
பாய்.
நான் போய் குழந்தைங்களுக்கு சாப்பாடு பரிமாறிட்டு வரேன்.
ஐயா.
உணவு ஏற்பாடு.
ஆ.
நாங்கள் வருகிறோம்.
அம்மா கற்பகம், புறப்பட போகலாம்.
என்னங்க?
தவழும் நிலவாம் தங்கரதம் தாரகை பதித்த மணிமகுடம்.
தவழுடிரவா தங்கரதும் தாரகை பதித்த மணிமகுடமும்,
தவழும் நிலவாம் தங்கரதம்
தாரகை பதித்த மணிமகுடமும்,
குயில்கள் பாடும் கலைக்கூடம் எனதே அரசாங்கம்.
குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம்.
கலைக்கூடம்
உலகம் பிறந்தது எனக்காக,
ஓடும் நதிகளும் எனக்காக.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே.
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் மலைகளிலே,
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன், அவனே என்னை தான் அறிவான்.
இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவன் தான் அறிவான்.
நான் அறிவேன், அவனே என்னை தான் அறிவான்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பே.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன். அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம்.
அன்னை மரமே என் கோவில், அவளை என்றும் என் தெய்வம். உலகம் பிறந்தது ஓடும் நதிகளும் ஆ ஆ லலலா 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 லலலா.
எனக்காக. வணக்கம். நீலவானுக்கு நிலவு சொந்தம், கடல் நீரு கலை சொந்தம், கவியால கவிஞனுக்கு கற்பனை சொந்தம், புவியால மன்னனுக்கு புகழ் சொந்தம், என் தங்கச்சிக்கு நான் சொந்தம். இதே நாட்டில் பிறந்தவன், ஏழ்மை குடியில பிறந்திருக்கின்றேன். என் பெயர் அமரன். என் தங்கை இருக்கின்றால் அபிராமி. படித்திருக்கின்றேன், பட்டங்கள் பல பெற்றேன், ஆனால் வேலை கிடைக்கவில்லை. கைத்தொழில் விறகுவட்ட தொழில் தான். உன்னை தங்கச்சி பார்க்க வேண்டுமே. பாட்டுக்கு ஒரு புலவராம் பாரதியாரு, நம் பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜரு.
பாட்டுக்கொரு புலவனா பாரதியாரு, பெருந்தலைவர் கர்ம வீர காமராசரு.
பாட்டுக்கு ஒரு புலவராம் பாரதியாரு, நம் பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜரு.
பகுத்தறிவை பரவ செய்த பெரியாரு, பகுத்தறிவை பரவ செய்த பெரியாரு.
இந்த பாருக்குள்ளே
இந்த பாருக்குள்ளே அவருக்கென ஈடு யாரு, இந்த பாருக்குள்ளே அவருக்கென ஈடு யாரு.
இந்த
அறிஞர்களை போற்றி பாடுங்கள், அவர் அறிவுரைய மனதில் எண்ணுங்கள். அண்ணல் காந்தியடிகளை எண்ணி பாருங்கள்.
நேரு ஆசியாவின் ஜோதி என்று சொல்லி ஆடுங்கள்.
அறிஞர்களை பற்றி பாடுங்கள், அவர் அறிவுரையை மனதில் எண்ணுங்கள்.
புதுவை தந்த புரட்சி கோயில் பாரதிதாசன், தமிழ் புகையளித்த கவியரசு கண்ணதாசன். புதுவை தந்த புரட்சி கோயில் பாரதிதாசன், தமிழ் புகையளித்த கவியரசு கண்ணதாசன். பேரறிஞர் அண்ணாவையா மறந்திடாதீர்கள்.
பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள்.
பேரறிஞர் அண்ணாவையா மறந்திடாதீர்கள்.
ஒரு போற்றிவிட்ட பாதி மாறி சென்றிடாதீர்கள், போற்றிவிட்ட பாதி மாறி சென்றிடாதீர்கள்.
மாறிடாதீர்கள். அவர் போட்டுவிட்ட பாதை மாறி சென்றிடாதீர்கள். பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள்.
பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள். அறிஞர்களை பற்றி பாடுங்கள், அவர் அறிவுரையை மறந்து எண்ணுங்கள்.
கப்பலோட்டிய சிதம்பரத்தை பருதி பாருங்கள். அந்த நினைத்து பாருங்கள்.
அந்த கொடிபிடித்த குமரனையே மனதில் எண்ணுங்கள்.
கப்பலோட்டிய சிதம்பரத்தை பருதி பாருங்கள்.
அந்த கொடிபிடித்த குமரனையே மனதில் எண்ணுங்கள்.
பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள்.
பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள்.
பேரறிஞர் அண்ணாவையே
அவர் போற்றிவிட்ட பாதை மாறி சென்றிடாதீர்கள், போற்றிவிட்ட பாதை மாறி சென்றிடாதீர்கள். பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள்.
பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள்.
அறிஞர்களை பற்றி பாடுங்கள், அவர் அறிவுரையை மனதில் எண்ணுங்கள்.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனாசையில் ஆ ஆ தினம் ஆராதனை வா வா சுகம் இதனை. ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனாசையில் ஆ ஆ தினம் ஆராதனை வா வா. யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம். யமுனா நதி கரையோரத்தில் என் கண்ணா உந்தன் பூங்காவனம்.
பூங்காவனம்
பூக்கள் அங்கே வீசோமனோ காற்றில் வந்த காதல் தினம்.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில்,
தேகம் எங்கும் தேனூறுது என் காமன் அவன் நீராடுது. தேகம் எங்கும் தேனூறுது என் காமன் அவன் நீராடுது. தீயில் மனம் போராடுது தேர்ச்சி பெற நீராடுது.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில்
வணக்கம். இனிய உளவாக இன்னாத குரல் கணிருப்ப காய்க்க வருதற்று என்ற வல்லவரின் வார்த்தைக்கிணங்க நானும் ஏழ்மையான குடும்பத்துல பெண்ணாக பிறந்து அபிராமி என்ற பேரோட வாழ்ந்தர் குடும்பம் வாழ்ந்திருக்கிறேன். ஆமா, எனக்காக ஒரே ஒரு அண்ணன், ஒப்பற்ற அண்ணன். என்னுடைய அண்ணனோ எனக்காக வழிமேல விழுவத்தை காத்து கொண்டிருப்பார். சீக்கிரமாக சென்று என் அண்ணனை பார்க்க வேண்டுமே. அண்ணா, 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 அண்ணா.
தங்கா அபிராமி, நான் வந்துட்டேனம்மா. தங்கா அபிராமி, கடவுள் இதைத்தான் வணங்கால் சுகத்தான்
வாழ்க்கை கொண்டாட வேண்டும்.
தன் மகனே நீ வாழ்கவே.
கலைமகளே நீ வாழ்கவே,
கடவுள் நினைத்தான் மனதால் கொடுத்தான் வாழ்க்கை
கலைமகளே நீ வாழ்கவே,
அவனே நினைத்தான் உறவை வளர்த்தான் தயங்கம் காணவே. திருமகளே நீ வாழ்கவே ஆயிரம் காலமே.
வாழ்கவே ஆயிரம் காலமே, வாழ்கவே திருமணம். தங்கமே நீ வாழ்கவே.
எழில்வானம் எங்கும் பல வண்ண மேகம் அழகான வீணை ஆனந்த ராகம். எழில்வானம் எங்கும் பல வண்ண மேகம் அழகான வீணை ஆனந்த ராகம். எதிர்கால வாழ்வு எது செய்யும் என்று அறியாத உள்ளம் அது வாழ்வில் மாலை நீ வந்த வேலை நல் மனசு வச்சு நின்று வந்த காலை நீ எண்ணியது இல்லையம் மண்ணாலை கடவுள் நினைத்தான்
வாழ்க்கை ஒன்றானது கலைமகளே நீ வாழ்கவே.
மனமேடை தந்து மலர் போல பெண்மை மணவாளன் கையில் விளையாட்டு பொம்மை.
என்னங்க அண்ணா மனவேடையா?
மனமேடை தந்து மலர் போல பெண்மை மணவாளன் கையில் விளையாட்டு பொம்மை.
அது என்ன அண்ணா?
விளையாட்டு கார வருகின்ற தெய்வம் விளையாடுமானால் அது வாழ்வின் காலம்.
எப்படிதான் இருக்கலாம்? ஆ
நீ கைகள் தந்து இன்று வந்த நேரம் உன் காதில் என்று சொல்லி வைத்த வேதம் உன் புகழக மங்களமா வாழும். கடவுள் நினைத்தான் மனதால்
வாழ்க்கை ஒன்றானது கலைமகளே நீ வாழ்கவே, கலைமகளே நீ வாழ்கவே.
அண்ணா அண்ணா
அபிராமி, நம் தாய் தந்தை நம் இருவரும் சின்ன வயதை விட்டு இறந்து விட்டார்கள்.
உண்மைதான் அண்ணா,
உனக்கு 3 வயது அப்பொழுது, எனக்கு 10 வயது. நம் தாய் தந்தை இறந்து விட்ட பிறகு உன்னை செல்லமா வளர்த்து விட்டேன். மார்பீத தோல் மீது போட்டு வளர்த்து ஆளாக்கி விட்டேன்.
உண்மைதான் அண்ணா.
கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்து விட்டாய்.
நீங்க அப்படியா?
உனக்கு நல்லதொரு மாப்பிள்ளை பார்க்கணும், திருமணத்தை முடிக்கணும் என்னுடைய ஆசை.
போதும் வாய முடுங்க அண்ணா.
ஏம்மா
அண்ணா எனக்கு என்னன்னா வயசாயிடுச்சு, எனக்கு திருமணம்னு சொல்றீங்க. கால நேரம் வரும்போது நான் திருமணம் செஞ்சுக்கிறேன் அண்ணா. இப்பொழுது எனக்கு திருமணமே வேண்டாம்
தங்கா. கால நேரம் எப்ப வர்றது? அம்மா நீ வளர்ந்து விட்டாய். அதாவது பொண்ணுக்கும் பூவுக்கும் எப்ப வேலை வருது வித்தணும்மா.
அண்ணா. கண்டிப்பா உண்மைதான் அண்ணா. உங்களுக்கு நல்லதொரு வேலை கிடைக்கட்டண்ணா. நீங்க நல்லா கை நிறைய சம்பாதிக்கணும். பிறகுதான் இந்த தங்கச்சிக்கு திருமண ஏற்பாடே நீங்க செய்யணும் அண்ணா. சின்ன வயசுல இருந்து தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் நீங்க தான் அண்ணா என்னை தொட்டு தூக்கி வளர்த்தீங்க.
எல்லாம் நீ எதை கேட்டாலும் இல்லைன்னா வாங்கி கொடுப்பது யாரு? நான் தானே.
நீங்க தான் அண்ணா.
என் வார்த்தை நீ கேட்கணும், திருமணத்தை முடிச்சுக்கணும்.
கண்டிப்பா அண்ணா.
தங்கா எல்லாம் அபிராமி, நல்வார்த்தை நான் உரைப்பேன், நல்லபடி கேட்டுக்கம்மா.
அண்ணா அண்ணா.
நல்வார்த்தை நான் உரைப்பேன் நல்லபடி கட்டுக்கம்மா.
நல்வார்த்தை
நான் உரைப்பேன் நல்லபடி கட்டுக்கம்மா.
அண்ணன் சொல்லும் அன்பு மொழி
அன்புடனே ஏற்றுக்கம்மா. நல்வார்த்தை நான் உரைப்பேன் நல்லபடி கட்டுக்கம்மா.